நல்ல கூட கர்த்தருடைய வார்த்தையை நேரா கடந்து போயிடுவோம். செய்தியோட தலைப்பு புதிய காரியம். செய்தியோட தலைப்பு என்னது? புதிய காரியம். ஏசாயா 43ஆம் அதிகாரத்துல 19வது வசனம்.
இதோ, நான் புதிய காரியத்தை செய்கிறேன்.
இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். போதும். நல்ல கூட இந்த மாதத்துக்கு மிராக்கிள் பெத்தேல் சபைக்கென்று தேவன் கொடுத்திருக்கிற நல்ல ஒரு வார்த்தை, புதிய காரியத்தை செய்கிறேன். தேவன் புதிய காரியத்தை இந்த மாதத்துல உங்களுக்கும் எனக்கும் அவர் செய்ய போறார். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் நம்புறீங்க? புதிய காரியத்தை பாருங்க. நேற்றும் தான் நல்ல மழை, அந்த அருவியில எல்லாம் வெள்ளப்பெருக்கு அதிகமா ஏற்பட்டு குளிக்க யாரும் தடை பண்ணிட்டாங்க. ஆனாலும் கூட தேவன் நீங்க எல்லாம் வருவதற்கும் நம்ம எல்லாம் தேவனை தேடுவதற்குண்டான வழிகளையெல்லாம் தேர்ந்தெடுக்கு. இதுவே என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு புதிய காரியம் தான். அல்லேலூயா. அப்ப இதுவே புதிய காரியம் தான். அப்ப இந்த மாதத்துல கர்த்தர் நிச்சயமா நிறைய புதிய காரியங்களை செய்ய போறார். நம்ம நிச்சயமா இந்த மாதத்துல பெற்றுக்கொள்வோம். ஆதியாகமம் 18:14, 18:14. கர்த்தர் ஆகாத காரியம் உண்டு.
உண்டோ?
அல்லேலூயா. அப்ப ஒருவேளை வாழ்க்கையில புதிய காரியத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கலாம். என்னைக்கு பாரு கடனெல்லாம் மாறும், எனக்கு எப்படி சமாதானம் கிடைக்கும், எனக்கு ஒரு விடுதலை கிடைக்கும். நிறைய பேர் கர்த்தரிடத்தில் நன்மையை பெற்றுக் கொண்டவங்க இன்னைக்கு அநேகர் கர்த்தரை தேடி வர்றது கிடையாது. எனக்கு எல்லா நன்மையும் அவர் செஞ்சுட்டார், நான் எதுக்கு நீ கர்த்தரை தேடி வரணும்? இன்னைக்கு அநேக நன்மைகள் ஆண்டவர் உங்களுக்கு செஞ்சிருக்கலாம். ஆனா நீங்க பூமியில ஜீவனோடு வாழ்ந்து உங்களுக்கு ஆண்டவர் செய்த நன்மைகளை நீங்க ஒவ்வொரு நாளும் நீங்க சோதனை சுதந்திரித்துக் கொள்வதற்கு கர்த்தரை தேடித்தான் ஆகணும். இல்லையா? நமக்கு என்னதான் ஆசீர்வாதம் எல்லாம் இருந்தாலும் கூட நம்ம ஒவ்வொரு நாளும் தேவனை தேடிட்டே இருக்கணும். அப்பதான் நம்ம வாழ்க்கையில புதிய காரியத்தை அவர் செய்வார். இல்லையா? அப்ப கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ வசனம் சொல்லுது. யாத்திராகமம் 34:10 படிகளே.
அதற்கு அவர், இதோ, நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன்.
அதற்கு அவர், இதோ பூமி எங்கும் கவனிங்க, ஆண்டவர் சொல்றாரு, ஒரு புதிய காரியத்தை இந்த மாசம் செய்ய போறார். உங்க ஜனங்களுக்கு முன்னாடி, எந்த ஜனங்களுக்கு முன்னாடி வெட்கப்பட்டீங்களோ அதே ஜனங்களுக்கு முன்னாடி தேவன் ஒரு புதிய காரியம் செய்ய போறார். நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தர் அற்புதமா செய்வார். எடுத்து வாசிங்க நீதிமொழிகள் 16:33. காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். தேவ பிள்ளையே, நம்ம வாழ்க்கையில எந்த காரிய சித்தியோ அவரால் தான் வரும். நீ என்ன முயற்சி பண்ணாலும் அது நடக்காது. நீ என்ன உங்க வாழ்க்கையில ஏதோ இந்த நாள்ல ஒரு இடம் இருக்கு, வீடு கட்டினா நினைப்பீங்க, அதுக்குண்டான வழிகள் எல்லாம் இருக்காது. அப்ப காரிய சித்தியோ கர்த்தரால் வரும்.
உங்க வாழ்க்கையில எந்த ஒரு காரியம் நீ நினைக்கும் போது நடக்காது. ஆனா அவர் இடத்துல நீங்க காத்திருந்து ஜெபிக்கும் பொழுதுதான் அவர் உங்களுக்கு புதிய காரியத்தை செய்வார். அதே சங்கீதம் 37:5 படிங்களே. உங்க வாழ்க்கையில புதிய காரியம் செய்யணும், நீங்க என்ன செய்யணும் தெரியுமா?
உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு,
உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க செய்வார்.
அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார்.
அப்ப உங்க வாழ்க்கையில ஒரு புதிய காரியம் இந்த மாதத்தில் நடக்கணும் அப்படின்னா தேவ ஜனமே, நீங்கள் நானும் என்ன செய்யணும்? அவர் மேல நம்பிக்கையா இருக்கணும். யார் மேல நம்பிக்கையா இருக்கணும்? ஆண்டவர் மேல. அப்ப உங்க வாழ்க்கையில இந்த மாதத்துல புதிய காரியம் நடக்கணும் அப்படின்னா அவர் மேல நம்ம நம்பிக்கை வைக்கணும். உங்க வாழ்க்கையில இந்த மாதத்துல புதிய காரியத்தை அவர் செய்வார். அப்ப எடுத்து வாசிங்க சங்கீதம் 126:3. சங்கீதம் 126:3.
கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார்,
கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம்
இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம்.
நாம் மகிழ்ந்திருக்கிறோம். கவனிங்க, நம்ம வாழ்க்கையில இந்த மாதத்துல ஒரு புதிய காரியம் செய்யணும் அப்படின்னா நீங்க கர்த்தர் மேல நம்பிக்கை வைக்கணும். உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய காரியத்தை இந்த மாதத்துல அவர் செய்யணும்னா நீங்க மகிழ்ந்திருக்கணும்னா தேவ ஜனமே, அவரால் ஆகாத காரியம் உண்டோ? அவர் ஒரு நாள் அவர் நினைச்சாலும் எல்லாம் செய்ய முடியும். ஒரே நிமிஷத்துல ஒரே வழிப்பொழுதுல லாசரு மறிச்சுட்டான். லாசரு மறிச்சு எத்தனை நாள் ஆச்சு? 4 நாள் ஆயிடுச்சு. எல்லாம் நானுமேன்னு சொன்னாங்க. அப்ப எல்லாம் அழுது எல்லாம் கண்ணீர் விட்டு எல்லாம் அப்படியே சோர்ந்து போயிருக்கிறாங்க. ஆனா லாசரு இருக்கக்கூடிய கல்லறைக்கு முன்னாடி இயேசு போனாரு. லாசருவே கல்லை எடுத்து போடுங்க, லாசரு வெளியில வான்னு சொன்ன மாதத்துல மறிச்ச லாசரு உயிரோடு எழும்பி வந்துட்டான். ஆண்டவர் ஒரு நிமிஷம் போதும் ஒரு புதிய காய் செய்வதற்கு. நம்ம வாழ்க்கையில ஒரு புதிய காரியம் ஆண்டவர் செய்யறதுக்கு ரொம்ப நேரமா தேவையில்லை, ஒரு நிமிடம் போதும் ஆண்டவன் வாழ்க்கை புதிய காரியம் செய்வதற்கு. அதுல எடுத்து வாசி உபாகமம் 1:33. உபாகமம் 1:33.
இரவில் அக்கினியிலும் பகலில் மேகத்திலும் உங்களுக்கு முன் சென்றாரே.
இரவில் அக்கினியிலும் பகலில் மேகத்திலும் உங்களுக்கு முன் சென்றாரே.
இப்படி இருந்தும் இந்த காரியத்தில் நீங்கள் அவரை விசுவாசியாமல் போனீர்கள்.
இப்படி இருந்தும் இந்த காரியத்தில் ஆண்டவர் பாருங்க, யாருக்கு முன்னாடி அக்கினி போச்சு? யாருக்கு முன்னாடி? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்னாடி அக்னியும் பின்னாடி மேகஸ்தம்பமும் வந்துச்சு. ஆனா அவங்க என்ன செய்யாங்க? அதை விசுவாசிக்காம போயிட்டாங்க. நீ எடுத்து வாசிங்க யாத்திராகமம் 16ஆம் அதிகாரத்துல 1ல இருந்து 31 வசனங்கள்.
கர்த்தர் மோசேயை நோக்கி, நீங்கள் திரும்பி மிக்தோலுக்கும் சமுத்திரத்திற்கும் நடுவே பாகால் செபோனுக்கு முன்பாக இருக்கிற ஈரோத் பள்ளத்தாக்கின் முன்னடியிலே பாளையமிறங்க வேண்டும் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லு.
கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ திரும்பி நடுவே கவனிங்க, ஆண்டவர் பாருங்க, இஸ்ரவேல் மக்கள் எகிப்துல அடிமைத்தனமா இருக்காங்க. 430 வருஷம் அடிமைகளா இருக்காங்க. அவங்களுக்கு அநேக வேதனைகள் இந்த பார்வோன் மன்னன் கொடுத்துட்டே இருக்கிறான். அவங்களுடைய கூக்குரலை ஆண்டவர் கேட்கிறார். கேட்டுட்டு மோசேயை கூப்பிட்டு, மோசேயை ஸ்தோத்திரம், மோசேயை ஆண்டவர் பத்தினா முட்செடியில தேவ பர்வதம் அந்த ஓரேப் மலையில பேசுறாரு. அந்த முட்செடி பச்சையான முச்செடி பத்தி எரியுது. இங்க ஆண்டவர் பேசுறாரு, மக்கள் இங்க அடிமைத்தனமா இருக்கிறாங்க, நீங்க போய் பார்வோன்கிட்ட பேசி மக்கள் எல்லாம் கூட்டிட்டு வரணும்னு சொல்லி தேசத்துக்கு. ஆனா மோசே சொல்றாரு, ஆண்டவரே நான் போக மாட்டேன், அவன் திக்குவாயு மந்தனாக்கு அப்படின்னு பல காரணங்களை சொல்றான். ஆண்டவர் சில 3 அடையாளங்களை சொல்லி அவனை நீ போப்பா கோல் தரேன், கோலை வச்சுக்கோ, இப்ப சில காரியங்களே சொல்றாப்புல சொல்லி, உன் கூட நீ மந்தனாக்கு திக்குவாய் கூட ஆண் வருவான், அவன் உனக்காக பேசுவான்னு சொல்லி அவன் மோசேயோட ஆண்டவர் பேசி அனுப்புறாரு. அப்ப அனுப்பும் பொழுது 10 வாதைகள், 10 வாதைகள் பார்த்தீங்கன்னா பார்வோன் இருதயத்தை ஆண்டவர் கடினப்படுத்தி வைக்கிறார். கடினப்படுத்தி வச்சது நிமித்தமா ஒவ்வொரு வாதைகள் வருது, ஒவ்வொரு காரியங்களை தேவன் மோசேயோடு சொல்றாரு. அதை போய் பார்வோன் முன்னாடி சொல்லும் பொழுது அவன் வந்து ஒவ்வொரு நாளும் அதை முறியடிச்சிடறான். அவன் இருதயம் கடினப்பட்டே இருக்குது. 10 வாதைகள் உண்டாகி கடைசியில ஒரு வழியா பார்வோன் பார்த்தீங்கன்னா இஸ்ரவேல் மக்களை எகிப்திலிருந்து அனுப்பிடுறான். அனுப்பி கடந்து வந்துட்டு இருக்கும் போதுதான் அவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு பள்ளத்தாக்கு நடுவே இருந்து நிக்கிறாங்க. கீழே படிமா. அப்பொழுது
அப்பொழுது பார்வோன் இஸ்ரவேல் புத்திரரை குறித்து அவர்கள் தேசத்திலே திகைத்து திரிகிறார்கள், வனாந்திரம் அவர்களை அடைத்து போட்டது என்று சொல்லுவான். ஆகையால் பார்வோன் அவர்களை பின்தொடரும்படிக்கு நான் அவன் இருதயத்தை கடினப்படுத்தி நானே கர்த்தர் என்பதை எகிப்தியர் அறியும்படி பார்வோனாலும் அவனுடைய எல்லா இராணுவத்தாலும் மகிமைப்படுவேன் என்றார்.
ஆகையால் பார்வோன் கவனிங்க, இந்த ஒரு விஷயம் மாத்திரம் பாத்தீங்கன்னா ஆண்டு பாத்தீங்கன்னா பாவம் இருதயத்தை கடினப்படுத்துறார். மீதி காரியத்துல அவன் இருதயம் அவனுக்கு அவன் பாத்தீங்கன்னா பொல்லாத மனுஷனா இருக்கிறான், அவன் இருதயம் கடினப்பட்டு தான் இருக்குது. இந்த ஒரு விஷயத்துல அவன் இருதயத்தை ஆண்டவரே கடினப்படுத்துறார். கடினப்படுத்தி பார்த்தா இஸ்ரேல் மக்களை போக சொல்லிட்டான். அவங்க கடந்து வந்துட்டு இருக்காங்க. பின்னாடி பாத்தீங்கன்னா பார்வோன் பாத்தீங்கன்னா 600 ரதங்கள் பாத்தீங்கன்னா ராணுவ வீரர்கள் எல்லாம் பின்னாடி பின்தொடர்ந்து வந்துட்டே இருக்கிறான். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, அவன் கடந்து வருவான், ஆனாலும் கூட என்னோட மகிமை அவன் பார்ப்பான் அப்படி சொல்லி கீழே படிமா ஆண்டவர் சொல்றாரு.
ஜனங்கள் ஓடிப்போய் விட்டார்கள் என்று எகிப்தின் ராஜாவுக்கு அறிவிக்கப்பட்ட போது ஜனங்களுக்கு விரோதமாக பார்வோனும் அவன் ஊழியக்காரரும் மனம் வேறுபட்டு நமக்கு வேலை செய்யாதபடிக்கு நாம் இஸ்ரவேலரை போகவிட்டது என்ன காரியம் என்றார்கள்.
ஜனங்கள் என்று மனம் வேறுபட்டு என்ன
அவன் தன் ரதத்தை பூட்டி தன் ஜனங்களை கூட்டிக் கொண்டு பிரதானமான 600 ரதங்களையும் எகிப்தில் உள்ள மற்ற சகல ரதங்களையும் அவைகள் எல்லாவற்றிற்கும் அதிபதிகளான வீரரையும் கூட்டிக் கொண்டு போனான்.
கூட்டிக் கொண்டு ம் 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 ம்
கர்த்தர் எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனின் இருதயத்தை கடினப்படுத்தினார்.
ம் ஆ
அவன் இஸ்ரவேல் புத்திரரை பின்தொடர்ந்தான்.
ஆ ம்
இஸ்ரவேல் புத்திரர் பலத்த கையுடன் புறப்பட்டு போனார்கள்.
கவனிங்க, போ சொல்லிட்டான் பார்வோன். அப்ப மக்கள் கடந்து வந்துட்டு இருக்காங்க. 600 ரதங்கள் பிளஸ் பாத்தீங்கன்னா இன்னும் சில ரதங்களோடு ராணுவ வீரர்கள், ஊழியர்கள் எல்லாமே இந்த மக்களை பின்தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கிறாங்க. இதனால கூட உங்க வாழ்க்கையிலும் கூட சில காரியங்கள் பின்தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கலாம். பாஸ்டர், ஒரு பிரச்சனை மாறுது பாஸ்டர், ஒரு காரியத்தை நான் சரிப்படுத்தினா இன்னொரு காரியம் வாழ்க்கையில் நடக்குது, ஒரு பிரச்சனை மாறினா இன்னொரு பிரச்சனை வாழ்க்கையில வருது. ஒரு வேளைக்கு அப்படி ஒரு வேதனையோடு வந்து நீங்க அமர்ந்திருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, என்ன வேதனையோடு இருந்தாலும் சரி, எத்தனை பார்வோன் படைகள் உங்களுக்கு பின்தொடர்ந்தாலும் சரி, எத்தனை ரதங்கள் உங்களை பின்தொடர்ந்து வந்தாலும் சரி, தேவ ஜனமே நீங்க எதை குறிச்சும் பயப்படாதீங்க. அவங்க முன்னாடி என்னென்ன காரியங்கள் உங்களுக்கு பின்தொடர்ந்து வந்துட்டே இருக்குதோ, அவங்க முன்னாடி கர்த்தர் உங்களை உங்க கண்ணுக்கு முன்னாடி அது இல்லாம போறத நீங்க நிச்சயமா பார்ப்பீங்க. கீழே படிமா.
எகிப்தியர் பார்வோனுடைய சகல குதிரைகளோடும் ரதங்களோடும் அவனுடைய குதிரை வீரரோடும் சேனைகளோடும் அவர்களை தொடர்ந்து போய் சமுத்திர தண்டையிலே பாகால் செபுலோனுக்கு எதிரே இருக்கிற ஈரோத் பள்ளத்தாக்கின் முன்னடியிலே பாளையம் இறங்கி இருக்கிற அவர்களை கிட்டினார்கள்.
ம் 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 ஆ ம் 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 ஆ கவனிங்க, தொடர்ந்து கிட்ட வந்துட்டாங்க.
பார்வோன் சமீபித்து வருகிற போது இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்து எகிப்தியர் தங்களுக்கு பின்னே வருகிறதை கண்டு மிகவும் பயந்தார்கள்.
ஆ ம் ம் கண்டு கவனிங்க, நீ நமக்கு பின்னாடி எகிப்தியர் பார்வோன் படைகளை போல நிறைய பிரச்சனைகள் வருது. அதை கண்டு நீங்கள் நானும் பயந்து போறோம். அப்ப நீங்க கர்த்தருக்குள்ள எப்படி இருக்கிறீங்க? உங்க விசுவாசம் எப்படி இருக்கு? இன்னைக்கு பாருங்க, 600 ரதங்கள், அது இல்லாம சின்ன ரதங்கள், ராணுவ வீரர்கள் எல்லாருமே இந்த இஸ்ரவேல் மக்களுக்கு பின்னாடி பார்வோன் படைகள் வந்துகிட்டு இருக்கு. நினைச்சு பாருங்க, அவ்வளோ ரதங்கள் வீரர்கள் வந்தா எவ்வளவு சத்தமா இருக்கும். அவ்வளோ ரதங்கள் பின்னாடி வருது, அவனை கிட்ட வந்துட்டாங்க அவங்க கிட்ட. அப்ப அதை பார்த்து இஸ்ரவேல் மக்கள் பயந்தார்கள். ஒருவேளைக்கு என்ன செய்ய போறோமோ தெரியலையேன்னு சொல்லி ரொம்ப பயந்து போய், நீங்களும் கூட பயந்து போய் தான் இருக்கிறீங்க. ஏசப்பா நான் என்ன செய்வேன், இவ்வளவு பிரச்சனைகளை சூழ்ந்திருக்குது, நான் என்ன பண்ண போறேன்னு உனக்கு ஒண்ணுமே புரியலன்னு சொல்லி நீங்களும் கூட பயந்து போய் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கலாம். கீழே படிக்குமா 11.
அன்றியும் அவர்கள் மோசேயை நோக்கி, எகிப்திலே பிரேத குழிகள் இல்லை என்றா வனாந்தரத்திலே சாகும்படி எங்களை கொண்டு வந்தீர்?
ம்
நீர் எங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினதினால் எங்களுக்கு இப்படி செய்தது என்ன?
நீர் எங்களை உடனே இஸ்ரவேல் மக்கள், நான் கம்முன்னு எகிப்திலே இருந்திருப்போம், அங்க உண்டான சாப்பிட்டு கம்முன்னு நம்ம பாட்டுல அடிமையிலாவே வாழ்ந்து இருந்திருப்போம், நீ தேவையில்லாம பாத்தீங்கன்னா பார்வோன் ராஜாவிட்ட பேசி என்னை அழைச்சிட்டு வந்துட்ட அப்படின்னு சொல்லி இஸ்ரவேல் மக்கள் மோசேயை பார்த்து புலம்புறாங்க. ஏன்னா பின்னாடி படைகள் வந்துகிட்டு இருக்கு அவங்களை கொல்லறதுக்கு. அது மாத்திரமல்ல, கீழே படிங்களே.
நாங்கள் எகிப்திலே இருக்கும்போது நாங்கள் எகிப்தியருக்கு வேலை செய்ய எங்களை சும்மா விட்டுவிடும் என்று சொன்னோம் அல்லவா? நாங்கள் வனாந்திரத்திலே சாகிறதை பார்க்கிலும் எகிப்தியருக்கு வேலை செய்கிறது எங்களுக்கு நலமாய் இருக்குமே என்றார்கள்.
கவனிங்க, இவங்களோட கூப்பிட்டோட ஆண்டவர் கேட்டு 430 வருஷம் அடிமையிலா இருக்கிறாங்களேன்னு சொல்லி ஆண்டவர் மோசேயோடு பேசி அவனை அனுப்பி 10 வாதைகளை அனுப்பி பார்வோன் தேசத்தின் பொழுது வாதைகள்னால ஆண்டவர் வாதித்து அழைச்சு வரும் பொழுது பாத்தீங்கன்னா பின்னாடி பார்வோன் படைகள் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்து இந்த மக்கள் பயந்து போய், நாங்க பாட்டுல எகிப்திலேயே நாங்க அடிமையிலாவே வாழ்ந்திருப்போமே, இந்த வனாந்தரத்துல வந்து சாவதை பார்க்கல, நாங்க அங்கேயே அதை இருந்துக்கலாம்னு சொல்லி மோசேயை நோக்கி மக்கள் முறையிடுறாங்க. இன்னைக்கு நீங்களும் கூட எனக்கு சில ஆசீர்வாதங்கள் வரல, சில காரியங்கள் நடக்கலன்னு சொல்லி கர்த்தரை நோக்கி நீங்க பயந்து போய் முறையிட்டு இருக்கிறீங்க. இந்த மாதத்துல அந்த ஜனவரி முடிஞ்சிருச்சு, பிப்ரவரி முடிஞ்சிருச்சு, அந்த மார்ச் வந்துருச்சுப்பா, என் கஷ்டம் மாத்திரம் மாறல, என் கண்ணீர் மாத்திரம் மாறல, அது ஒவ்வொரு நாளும் என்னை பின்தொடர்ந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு வேளைக்கு இப்போ ஒரு வேதனையோடு கூட இந்த வார்த்தையை கேட்கலாம். கீழே படிமா.
அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள்.
நோக்கி இதனால கூட உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நீங்க பயப்படாதீங்க, நீங்க பயப்படாதீங்க. பின்னாடி பார்வோன் படை, முன்னாடி என்ன இருக்குது? முன்னாடி என்ன இருக்கு? செங்கடல். கவனிங்க, பின்னாடி பார்வோன் படை வந்து கிட்ட நெருங்கிருச்சு, முன்னாடி செங்கடல் இருக்கு. இதனாலதான் அவங்களுக்குள்ள ஒரு பயம் வந்துருச்சு. எங்கிட்டு போறது? இங்கிட்டு செங்கடல், பின்னாடி பார்வோன் படைகள், இதுல போனாலும் நம்ம மறிச்சு போயிடுவோம், பின்னாடி பார்வோன் படைகள் வந்து நம்ம எல்லாத்தையும் அழைச்சு போட்டுருவான். அதனாலதான் உங்களுக்கு பயம். உங்களுக்கு நாலாபுறமும் நெருக்கம் வரும்பொழுது என்ன செய்வனே தெரியாது. இந்த மக்களுக்கு முன்னாடி செங்கடல் இருக்கு, பின்னாடி பார்வோன் படைகள் வந்துட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்து ரெண்டையும் பார்த்து பயந்து போய் என்ன செய்வனே தெரியல அவங்களுக்கு. எங்கிட்டும் அவன் தப்பிச்சு போக முடியாது, அந்த நிலைமையில அவங்க இருக்கிறாங்க. நீங்களும் கூட எங்கேயும் ஓட முடியல பாஸ்டர், அவ்வளவு கடன் பிரச்சனையா இருக்குது, இந்த வியாதி ஒவ்வொரு நாளும் என்னைய சாவடிக்குது, அதை பத்தின ஒவ்வொரு நாளும் இந்த வலினால நான் தூங்காம சாப்பிடாம வாழலாமா, இல்ல நம்ம செத்து போயிட்டா கூட சில நினைக்கிறீங்க, உன் காலத்துக்கு முன் நீ ஏன் சாக வேண்டும் பைபிள் சொல்லுது. ஒரு வேளைக்கு நான் மறிச்சுட்டா பிரச்சனை மாறிடுமா நீங்க அநேகம் நினைக்கிறாங்க, மறிச்சுட்டா பிரச்சனை மாறிடும்னு சொல்லிட்டு. இஸ்ரவேல் மக்கள் பாத்தீங்கன்னா அவ்வளவு அடிமைத்தனமா இருந்து ஆண்டவர் 10 வாதைகளை கொடுத்து அவங்க அழைச்சிட்டு வரும் பொழுது பார்வோன் படைகள் வருது, பின்னாடி செங்கடல் இருக்குது. இருந்த போதிலும் நீங்க ஆண்டவர் கூட இருக்கிறாருங்கிற அந்த விசுவாசம் அவங்களுக்குள்ள இல்லை. இன்னைக்கு அன்னைக்கு நமக்குள்ளே கூட என்ன இல்ல, விசுவாசம் இல்லை. உங்க வாழ்க்கையிலும் கூட என்ன பார்வோன் படைகள் வந்தாலும் சரி, செங்கடல் முன்னாடி இருந்தாலும் சரி, எதை குறிச்சுமே கலங்காதீங்க, எதை குறிச்சுமே பயப்படாதீங்க. அவர் நம்ம கூட இருக்கிறார். அல்லேலூயா. அவர் ஆகாத காரியம் உண்டோ அப்படின்னு வசனம் சொல்லுது. இருக்கிறபடிமா
அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள்.
இப்பொழுது பயப்படாதீர்கள், நீங்கள் நின்று கொண்டு
இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள்.
காண மாட்டீர்கள்.
கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றார். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ என்னிடத்தில் முறையிடுகிறது என்ன?
அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி,
புறப்பட்டு போங்கள் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லு.
கவனிங்க. அப்ப மோசே ஆண்டவரத்துல முறையிடுறார். ஆண்டவர் சொல்றார், இஸ்ரவேல் மக்களை சொல்லு, இன்றைக்கு காண்கிற இந்த எகிப்தியனை நீ என்னைக்கு நீ பார்க்க மாட்ட, நீ பார்த்த இஸ்ரவேல் மக்கள் நீங்க எல்லாம் முன்னாடி புறப்பட்டு போங்கன்னு சொல்றாரு. 16.
நீ உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தை பிளந்து விடு.
பிளந்து விடு.
அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போவார்கள்.
அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் நடுவாக கவனிங்க, ஆண்டவர் சொல்றாரு, உன்னோட கோலை கையில கூடிய அந்த கோலை வெட்டி செங்கல்ல பார்த்து நீட்டு, அது ரெண்டா பிளந்துரும். அதுல மக்கள் வெட்டாந்தரை நடந்து போவாங்க. நினைச்சு பாருங்க, தேவன் செய்த பெரிய அற்புதத்திலேயே இதுதான் மிகப்பெரிய அற்புதம். அப்ப தேவன் அந்த செங்கடலே ரெண்டா பிளந்துட்டார். பிளந்து கிட்டத்தட்ட வந்து வேத ஆசிரியர்கள் சொல்றாங்க, கிட்டத்தட்ட வந்து 8 மைல் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பிளந்தது ஒரு பைபிள் எழுதப்பட்டுள்ள ஒரு ஆசிரியர் சொல்றாங்க. அப்படி செங்கடல் ரெண்டா பிளந்து ஆண்டவர் அந்த மக்கள் பார்த்தீங்கன்னா அதுல வெட்டாந்தரையே கடந்து போவாங்கன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. அதே போல மோசே படிக்க நேரம் இல்லை, நான் சொல்லி முடிச்சிடுறேன். மோசேயும் அதே போல வந்து கோலம் நீட்டுறாரு, செங்கடல் ரெண்டா பிளக்குது. பாத்தீங்கன்னா காற்று வர வச்சு செங்கடல் ரெண்டா பிளந்து அப்படியே ஒதுங்கி நிக்குது. மக்கள் எல்லாம் கடந்து நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. அதுல பாத்தீங்கன்னா 20 படிக்கலாமா? 20.
அது எகிப்தியரின் சேனையும் இஸ்ரவேலரின் சேனையும் ரா முழுதும் ஒன்றோடொன்று சேராதபடி அவைகள் நடுவில் வந்தது.
ரா முழுவதும் நடுவில் வந்தது.
எகிப்தியருக்கு அது மேகமும் அந்தகாரமுமாய் இருந்தது.
மேகமும்
இஸ்ரவேலருக்கோ அது இரவை வெளிச்சமாக்கிற்று.
கவனிங்க. அப்ப இஸ்ரவேல் மக்கள் அந்த ரெண்டா செங்கல் நாள் ரெண்டா பிளந்துட்டாரு, நடந்து போறாங்க. அவங்களுக்கு வெளிச்சமா இருக்குது. அப்ப எகிப்தியருக்கும் அது இருளா இருக்குது. ரெண்டு கரை மாறி அந்த தண்ணி பிளந்திருக்கு, வெட்டாந்தரையா அப்படியே நடந்து போறாங்க. பாருங்க, ஒரு புதிய காரியத்தை ஆண்டவர் செய்தார். இப்ப செங்கடலை கண்டு மக்கள் தான் பயந்தாங்க. பின்னாடி பார்வோன் படையில கண்டு மக்கள் தான் பயந்தாங்க. இன்னைக்கு நீங்களும் தான் உங்க சுத்தி இருக்கக்கூடிய பிரச்சனையை கண்டு நீங்க பயந்துட்டு இருக்கிறீங்க. அவங்க வந்து பயந்துகிட்டு ஆண்டவரை நோக்கி புலம்புறீங்க. அந்த காரியத்தை நான் எப்படி தப்பிப்பேன், என்ன செய்ய போறேன்னு ஒண்ணும் புரியல ஏசப்பா, எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி நீங்க கலங்கி கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, புதிய காரியத்தை செய்கிறேன்னு சொல்லி. அப்ப ஆண்டவர் இஸ்ரவேல் மக்களுக்கு ஒரு புதிய காரியத்தை செய்தார். நிச்சயமாகவே கர்த்தர் உங்களுக்கும் அதை செய்து முடிப்பார். இப்ப அவங்க கடந்து போயிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் அந்த இஸ்ரவேல் பாத்தீங்கன்னா எகிப்து படைகள் பின்னாடியே வந்துட்டு இருக்கிறாங்க. கடைசியில அவங்க ஒரு இரவு முழுவதும் அவங்க கடந்து வந்துட்டாங்க. கடந்து வந்தோடனே மோசே மீண்டும் தன்னுடைய கோலை திரும்பி நீட்டும் பொழுது அந்த சமுத்திரம் அப்படியே மூடிடுச்சு. இன்றைக்கு காணுகிற எகிப்தியனை இனி என்றைக்கு காண மாட்டாய் அப்படிங்கிற வேத வசனம் உண்மையாயிருச்சு. இந்த படைகள் முழுவதும் அப்படியே தண்ணியில மூழ்கி உங்க எல்லாருமே அழிஞ்சு போனார்கள். தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் ஆயுதம் எல்லாம் அழிஞ்சு போயிடும். இவளைக்கு கடனுங்கிற ஆயுதம் உங்களுக்கு உருவாகி இருக்கலாம், வியாதிங்கிற ஆயுதம் உருவாகி இருக்கலாம், சமாதானம் இல்லாம, குடும்பத்தை ரட்சிப்பு இல்லாம, இன்னைக்கு அப்படி பல பிரச்சனை உங்களுக்கு அப்படியே பார்வோன் படையை போல எழும்பி நிக்கலாம், செங்கடலை போல எழும்பி நிக்கலாம். ஆண்டவரே, இந்த காரியம் எப்படி நடக்கும், எப்ப இந்த காரியம் மாறும், நான் என்ன செய்ய போறேன், எனக்கு ஒன்றுமே புரியல. சிலர் பாத்தீங்கன்னா நாட்கள் ஆக ஆக அவங்களுக்குள்ள பயம் வந்துடும். பார்த்திருக்கீங்க, நிறைய பேர் பார்த்திருக்கிறேன் நான். திருமணம் ஆனவனே உடனே குழந்தை எதிர்பார்ப்பாங்க. சில வருஷங்கள் ஆகுது அப்படின்னா குழந்தை ஒரு வேளைக்கு பிறக்காம போயிருமோ, ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் பார்ப்பாங்க. ட்ரீட்மெண்ட்ல அவங்களால பல ஏதோ பிரச்சனை சொல்லிட்டாங்கன்னா அவங்களுக்கு பயம் வந்துடும். கர்த்தரை நம்ப மாட்டாங்க. டாக்டர் சொல்லிடுவாங்க, உங்களுக்கு வயிற்றுல பெரிய ஒரு கட்டி இருக்குமா, உங்களுக்கு குழந்தையே பிறக்காது அப்படின்னு கூட சொல்லிட்டாங்க அப்படின்னா அந்த டாக்டர் சொன்ன வார்த்தையை நம்புவோம். ஆனா ஆண்டவர் சொன்ன வார்த்தையை நம்ப மாட்டோம். வேத வசனம் நம்ம கூட ஆண்டவர் பேசுறதா அப்படின்னா அந்த வார்த்தையை நம்பவே மாட்டோம். டாக்டர் சொல்லிட்டாங்க, மிஷின்ல கண்டுபிடிச்சு சொல்லிட்டாங்க, பெரிய கட்டி இருக்கு, இந்த கட்டினா ஒரு குழந்தையே பிறக்காது. அப்ப அந்த டாக்டருடைய வார்த்தையை நம்பி பயப்படுவோம், கர்த்தருடைய வார்த்தைக்கு பயப்பட மாட்டோம். இன்னைக்கு அப்படிதான் நிறைய பேர் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப கர்த்தருடைய வார்த்தைக்கு நீங்க பயந்தீங்க அப்படின்னா, அவர் விசுவாசித்தீங்கன்னா, கர்த்தா தேவ பிள்ளைகளே, செங்கடலும் உங்களை ஒண்ணும் செய்யாது, பார்வோன் படையும் ஒண்ணும் செய்யாது. ஆனா நிச்சயமா செங்கடலை பிளந்து வெட்டாந்தரையே அந்த மக்கள் நடந்து போனாங்க. நீங்களும் கூட பாத்தீங்கன்னா அவங்க அந்த கரையில அவங்க எல்லாம் செத்து கிடந்தாங்க. அப்படியே அப்படியா நீனால கூட உங்க வாழ்க்கையில இந்த மாதத்துல என்ன காரியம் உங்களை பயமுறுத்துதோ, செங்கடல் உங்களை பயமுறுத்தலாம், பார்வோன் படைகள் உங்களை பயமுறுத்தலாம், உங்க பிரச்சனைகள் பயமுறுத்தலாம். எல்லாமே வெறுமையா இருக்கு பாஸ்டர், கையில ஒன்றுமே கிடையாது, என்னிடத்துல எதுவுமே இல்லை, அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு வேதனையோட கண்ணீரோடு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆண்டவர் ஒரு புதிய காரியத்தை செய்யறார். அதுக்கு நீங்க என்ன சிம்மா செய்யணும் தெரியுமா? அதுக்கு மேல படிங்களே, ஏசாயா 43:18 படிங்களே. முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், சிந்திக்க வேண்டாம்.
பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம்.
கவனிங்க, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். நீங்க அநேகர் பார்த்தீங்கன்னா முந்தினவைகளையும் பூர்வமான சிந்திச்சுட்டே இருக்கிறீங்க. இது எப்படி நடக்கும், இந்த காரியம் என்ன மாதிரி முடியும், என்ன செய்ய போறோம், என்ன மாதிரி பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லி முந்தினவைகள் பூர்வமானவைகள் இதை நம்ம நினைச்சுக்கிட்டே இருப்போம். நீங்க நினைக்க நினைக்க தேவனால் ஒரு காரியம் செய்யவே முடியாது. நீங்க நினைச்சு பாருங்க, நீங்க எந்த இடத்துல விழுந்தீங்களோ அதே இடத்துல உங்களை கர்த்தர் எல்லாம் செய்வார். அதனால நீங்க விழுந்ததையும் இனி விழப்போற ஆண்டவரே அதையும் நினைக்காதீங்க. அதான் முந்தினவைகள் பூர்வமானவைகளை நம்ம நினைக்கவும் கூடாது, சிந்திக்கவும் கூடாது. அதை நினைக்க காரியங்க நீங்க நினைச்சிட்டே இருக்கிறீங்க, இது எப்படி நடக்கும், எப்படி மாறலாம் முடியும். இஸ்ரவேல் மக்கள் நினைச்சதை போல எகிப்தியர் படையை கண்டு செங்கடலை கண்டு பயந்ததை போல நீங்க அநேகர் பயந்துகிட்டு இருக்கிறீங்க. அவர் மேல விசுவாசமா இல்ல. அதே போலதான் தேவ பிள்ளைகளே, நம்ம எதை குறிச்சும் பயப்படக்கூடாது. எடுத்து வாசிங்களே, பிரசங்கி 6:8-6 படிகளே, பிரசங்கி 8:6 சீக்கிரம்.
எல்லா காரியத்திற்கும் காலமும் நியாயமும் உண்டு.
எல்லா காரியத்திற்கும் காலம் நியாயம் உண்டு.
ஆதலால் மனுஷனுக்கு நேரிடும் சஞ்சலம் மிகுதி.
ஆதலால் கவனிங்க, எல்லாத்துக்கும் ஒரு காலம் உண்டு, ஒரு காரியம் உண்டு. அப்ப நமக்கு வரக்கூடிய மனுஷன் ஏற்படக்கூடிய சஞ்சலம் மிகுதின்னு பைபிள் சொல்லுது. அப்ப நமக்கு சஞ்சலம் அதிகமா தான் இருக்கும். ஆனா நம்ம வாழ்க்கையில ஒரு புதிய காரியம் செய்யணும் அப்படின்னா உபத்திரம் இருக்கும். செங்கடல்கள் பெரிய உபத்திரம் தான், பார்வோன் படைகள் பெரிய உபத்திரம் தான், தப்பிச்சு போகவே முடியாது. ஆனாலும் கர்த்தர் புதிய காரியம் செய்தார். உங்க வாழ்க்கையிலும் கூட நீங்க சஞ்சலத்தோடு வேதனையோடு அப்படி கண்ணீரோடு வந்து இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆண்டு சொல்றாரு, அந்த உபத்திரத்துல தேவன் ஒரு புதிய காரியம் செய்து முடிப்பார். அப்படி யாரும் எழுந்து நிற்போமா?